ஹாய் எல்லாருக்கும். இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் vlog தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ஒரு மெமரபிளான vlog. எங்களோட செகண்ட் பேபிக்கு இன்றைக்கி வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான் வச்சுருக்கோம். டெக்கரேஷன் எதுவும் பெருசாக இல்லை, சிம்பிளாக ஒரு பேக் ட்ராப் வச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தோன்னா ட்ரெஸ் தான். வளைகாப்புக்கு மோஸ்ட்லி கல்யாண சேரீ தான் கட்டுவாங்க. ஊர்லேருந்து யாராவது வந்தேன்னா அத்தை கண்டிப்பாக கொடுத்து விட்றேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் ஊர்லேருந்து யாருமே வரலை. இல்லை, அம்மா போன டைம் வரும்போது இந்த சாரீ இந்தியாவிலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. லாஸ்ட்டு கோவில் கொடைக்கு எல்லோரும் சேமாக எடுத்திருந்தோம். பாப்பாக்கும் இதே போல் மேட்சிங் ட்ரெஸ் இருந்துச்சு. எப்பவுமே நானும் பாப்பாவுமே மதர் அண்ட் டாட்டர் காம்போ வந்து அதிகமாக போடுவோம். தமிழ் நியூ இயர்க்கு பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ் போட்டு விட்டுருந்தேன். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ட்ரெஸ் இன்னும் போடலை. அதனால சரி இன்றைக்கி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இந்த ட்ரெஸ்ஸை டிசைட் பண்ணிவிட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து இந்த லைட் பிங்க் கலரில் ஷர்ட் பார்த்தோம், அவங்களுக்கு கிடைக்கல. அதனால் அவங்கக்கிட்ட அந்த ரெட் கலர் ஷர்ட் இருந்துச்சு. அதனால் அதை வந்து அவங்க அப்பா போட்டுக்கிட்டாங்க. மொத்தமாக ஃபேமிலி காம்போவாக எல்லோரும் போட்டுக்கிட்டோம். வளைகாப்பு ஃபங்க்ஷன் வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட ஒய்ஃப் தான் எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து வளையல் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு எங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் அம்மா வந்து எனக்கு ஊர்லேருந்து இந்த வளையலும் வாங்கி அனுப்பியிருந்தாங்க. லாஸ்ட் டைம் அம்மா வரும்போது கொழுந்தன் ஒய்ஃப் வந்து இந்த ரெயின் ட்ராப் பேங்கிள் வந்து வாங்கி கொடுத்து விட்ருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் அப்போ அம்மாட்ட சொன்னேன், இப்போ வந்து இதாம்மா ட்ரெண்டு, முன்னாடி மாதிரி வளைகாப்பு வளையல் இல்லாமல் இந்த ரெயின் ட்ராப் பேங்கிள் தான் போடுறாங்க அப்படின்ட்டு. அம்மா நான் ஊருக்கு போயிட்டு உனக்கு ஒரு செட்டு வாங்கி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்தாங்க. அதே மாதிரி அனுப்பி விட்ருந்தாங்க. கரெக்டாக இந்த வளைகாப்பு டைம் அவங்க ஏற்பாடு பண்ணவும் நான் கொடுத்துட்ட திங்ஸும் வரவும் கரெக்டாக இருந்துச்சு. அதனால் இந்த வளையலையும் நாங்கள் போட்டுக்கிட்டோம். போல் இந்த கண்ணாடி வளையல் போடுறதுக்கு முன்னாடி இந்த வேப்பிலை காப்பு வளையல் போடுவாங்க. இதுவும் நாங்கள் வீட்டிலேயே செஞ்சு வச்சுட்டோம். வேறு ஆரத்தி மட்டும் அவங்க வர ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் எங்கள் வீட்டிலேயே கரைச்சி வச்சுருங்க அப்படி சொல்லி சொன்னாங்க. அதுவும் நாங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஈவினிங் தான் ஃபங்க்ஷனுங்கிறதுனால ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு மேலே எல்லோரும் கிளம்ப ஆரம்பித்தோம். பாப்பா வந்து குளித்து அவங்க அப்பா ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்ருவாங்க. அவள் தலை கட்டுறதுக்கு மட்டும் தான் என்கிட்ட வந்தா. நானும் அப்படியே கிளம்பி ரெடி ஆகியாச்சு. ரொம்பவே ஸ்லோவாக தான் கிளம்பிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. கரெக்டாக இருந்துச்சு. நாங்கள் கிளம்பி எல்லாம் ரெடி பண்ணி வைக்கவும் ஃப்ரெண்ட்ஸும் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வரவும் நாங்கள் எல்லோரும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். நான் யூடியூப் மூலமாக தான் ஃப்ரெண்ட்ஸாக தெரியும். அவங்க Subha happy home Kuwait channel வச்சுருக்காங்க. ஸ்னேகா டபுள் டமாக்கா சேனல் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி உங்கள் பொண்ணோட பர்த்டே விளாக் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கொஞ்சம் நேரம் பேசிவிட்டு அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்தோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நான், பாப்பா, என் ஹஸ்பண்ட் எல்லோரும் சேர்ந்து ஃபேமிலி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். இவங்க எல்லோரும் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே ஹஸ்பண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சைடில் உள்ளவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. டைமும் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆனதுனால உடனேவே ஃபங்க்ஷன் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு.
இவங்க எல்லாம் எனக்கு ஜூடி அக்காவை தவிர மிச்சம் எல்லாருமே நான் ஒரு தடவை ரெண்டு தடவை தான் நான் பார்க்கவே செஞ்சுருக்கேன். இருந்தாலும் அவங்கள்ட்ட நல்லா இருக்கீங்களான்னு கேட்பேன், மிச்சப்படி நான் பேசுனது கூட கிடையாது. ஆனால் அவங்க எல்லோரும் எனக்கு அழகாக வந்து எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வளைகாப்பு ஸ்டார்ட் பண்ணும்போது முதல்ல ஏதாவது ஒரு சின்ன குழந்தைக்கு தான் வளையல் நலங்கு எல்லாமே வைப்பாங்க. எனக்கு இங்கே பாப்பாவும் பாப்பாவோட ஃப்ரெண்டும் ரெண்டு பேருமே உட்காந்துருந்தாங்க. பாப்பா எதுக்கு இன்றைக்கி கிராங்கியாக இருந்தானே தெரியல. ஐஸ்கிரீம் வேறு ஒன்று வாங்கி கொடுத்தோம், எதுவும் சேட்டை பண்ணக்கூடாதுன்ட்டு. இருந்தாலும் மேடம் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது நொய் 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 நொயின்ட்டே வந்தா. அவங்க அப்பா அந்த வளையல்லாம் போட்டு தான் விட்டாங்க. போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எல்லாத்தையுமே கழட்டி என் கையில் தந்துட்டு அவள் கிளம்பி போயிட்டா. அடுத்ததாக எனக்கு அவங்க நலங்கு வச்சாங்க. எப்போவும் எங்கள் இதில் வந்து ஹஸ்பண்ட்லாம் நலங்கு வைக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு மாமியார் வைப்பாங்க, அப்புறம் அம்மா வைப்பாங்க, அப்புறம் சொந்தக்காரங்களாம் வைப்பாங்க. கடைசியில் தான் ஹஸ்பண்ட் வளையல் போடுவாங்க. இந்த தடவை ஃபஸ்ட் டைமே அவங்க தான் போட்டாங்க. ஊர் சைட்லாம் செகண்ட் குழந்தைக்கு வளைகாப்பு ஃபங்க்ஷன்லாம் வைக்க மாட்டாங்க, வழக்கம் கிடையாது. இவங்க தான் என்கிட்ட ஸ்டார்டிங்கில் வளைகாப்பு வளைகாப்புன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் வேண்டாம் அப்படின்னு தான் இவங்கக்கிட்ட சொல்லுவேன். அதுக்கப்புறம் தான் இவங்க ஹஸ்பண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கேட்குறாங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியும். வளைகாப்புக்கு ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி சொல்லுங்கன்னு ஹஸ்பண்ட் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் கேட்கும்போதும் நான் அது நாள் கடத்திக்கிட்டே தான் இருந்தேன். அப்புறமா லாஸ்ட்டாக ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி மாதம் முடியறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் ஃபங்க்ஷன் வச்சோம். எனக்கு பாப்பாக்குமே லா செவன்த் மந்த் இன்றைக்கி முடியுதுன்னா அன்னைக்கு தான் எனக்கு ஃபங்க்ஷன் வச்சாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் அப்போ ரஷ்யாவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க வர்றதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு எனக்கு அந்த செவன்த் மந்த் லாஸ்ட்டு இதில் தான் எனக்கு வச்சாங்க. வளைகாப்பு முடிஞ்சிட்டு அடுத்த நாள் நான் எயித் மந்த் செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டல் போனேன். ஹஸ்பண்ட் நலங்கெல்லாம் வச்சு வளையல் போட்டு விடவும் அப்புறம் அந்த ரைஸ் எல்லாம் எடுத்து வெரைட்டி ரைஸ் ஒன்றா ஊட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தராக வந்து வளையல் போட்டு விட்டாங்க. அவங்க ஃபேஸ்லேயுமே நான் அவ்வளோ சிரிப்பை பார்த்தேன். ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வளைகாப்போட மெமரிஸ், ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி மெமரிஸ்லாம் வந்துட்டு வந்துட்டு போச்சு. என்னோடய ஃபஸ்ட் ப்ரெக்னென்சி வந்து கொரோனா செகண்ட் லாக்டவுனோட அப்போவுமே வளைகாப்பு யோசித்து தான் வச்சாங்க, பண்ணவா வேண்டாமா அப்படின்ட்டு. ஏன்னா நான் வந்து ஃபோர் இயர்ஸ் கழிச்சு தான் நான் கன்சீவ் ஆனேன். அதுவும் ட்ரீட்மெண்ட்டில் தான் கன்சீவ் ஆனேன். கன்சீவ் ஆன அப்புறமே எனக்கு வந்து பாப்பாவுக்கு சுத்தமாகவே அம்னியாட்டிக் ஃப்ளூயிட் இல்லாமல் நான் ஃபுல்லாகவே இன்ஜெக்ஷனில் தான் இருந்தேன். த்ரூ அவுட் my pregnancy ஃபுல்லாகவே இன்ஜெக்ஷன் போட்டுட்டு ட்ரிப்ஸ் போட்டுட்டு அப்படி தான் இருந்தேன். அதனால் கொஞ்சம் யோசித்தாங்க வீட்டில். ஆனால் அதுக்கப்புறம் எல்லாருக்குமே அந்த ஃபஸ்ட்டு குழந்தை அப்படிங்கும்போது வளைகாப்பு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஈஸியாக ஒரு வழியாக டிசைட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் வந்து நைன்த் மந்த் வைக்கலான்னா எனக்கு வந்து ப்ரீ டேர்ம் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்க. தைராய்டு இஷ்யூஸ்லாம் இருக்கிறதுனால. அதனால் நைன்த் மந்த் வரைக்கும் போக வேண்டாம் அப்படின்ட்டு செவன்த் மந்த்லேயே வச்சாங்க. என்னோடய ஹஸ்பண்டுமே ஏப்ரலில் வந்துட்டு அதுக்கப்புறம் அக்டோபரில் தான் வந்தாங்க. நான் கன்சீவான ஃபஸ்ட்டு மந்த் போனவங்க அதுக்கப்புறம் செவன்த் மந்த் இருக்கும்போது என்னோடய வளைகாப்புக்கு தான் ரிட்டனே வந்தாங்க. போனால் என் வளைகாப்புக்கு முந்தின நாள் தான் அவங்க வந்து ரிட்டன் வந்தாங்க. கொரோனா டெஸ்ட்லாம் அப்போ ரேப்பிட் டெஸ்ட்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துகிட்டு அவங்க வந்தாங்க. ஒரு வழியாக முடிவு பண்ணி என்னோடய ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வளைகாப்பு எல்லாமே நல்லாவே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணோம். அப்பாவும் ஹஸ்பண்டும் சேர்ந்து கல்யாணம் எவ்வளோத்துக்குள்ளே கிராண்டாக பண்ணாங்களோ அதே மாதிரி வளைகாப்புமே நல்லா கிராண்டாக பண்ணாங்க.
செகண்ட் வந்து இங்கே அப்பா அம்மா யாருமே இல்லை பக்கத்தில், ஃப்ரெண்ட்ஸு ஹஸ்பண்ட் இவங்க தான் இருந்தாங்க. இருந்தாலுமே இங்கே உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படி தான். நம்ம ஃபேமிலி ஊரில் எப்படியோ அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா கேர் எடுத்துக்கிடுவாங்க. கிட்டலாம் எல்லாருமே கேட்பாங்க, ஏதாவது பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், சமைச்சு கொண்டு வரேன் சமைச்சு கொண்டு வரேன் அப்படின்ட்டுலாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க எப்போவுமே ஃபோனில். ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சமைச்சு எனக்கு கொண்டு வந்து தரவும் செய்வாங்க. ஃபஸ்ட் ப்ரெக்னென்சியில் இந்தியாவில் அப்பா அம்மா கூட இருந்தது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ்னால், இந்த தடவை வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட இங்கே குவைத்தில் இருந்தது வந்து ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு. இவங்க தான் ஜூடி அக்கா. இவங்க தான் ஃபுல்லாக இந்த ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணதே. ஜூடி அக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பாங்க. நான் அவங்களுக்கு இது மூலமாக ஒரு thanks சொல்லிக்கிட்டு ஆசைப்பட்றேன். அவங்க கொஞ்சம் இதை கம்பல் பண்ணலைன்னா கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷன் நடந்திருக்காது. நான் அப்படியே வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் நான் போயிருப்பேன். அவங்க திருப்பி திருப்பி கேட்கவும் தான் நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சரி இவ்வளோ அன்போடு கேட்குறாங்க நம்ம வேண்டான்னு சொல்லக்கூடாது அப்படின்ட்டு நான் ஒத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டாக எல்லோரும் வளையல் போட்டதுமே வளையல் கவுண்ட் பண்ணி போட்டு விட்டாங்க. ஏன்னா ஒத்தப்படையில் போடுவாங்கள்ல வளையல், அதனால கவுண்ட் பண்ணி போட்டாங்க. ஈஸியாக தான் எங்கள் ஆள் என் பக்கத்தில் வந்து ஒரே ஒரு வளையல் எனக்கு போட்டு விட்டு போனான். அப்பா போடவும் அங்கே இருக்கிற குட்டீஸ் எல்லாம் நாங்கள் வளையல் போடுறோன்னு ஆசைப்பட்டாங்க. அதனால வந்த எல்லா குட்டீஸுமே வளையல் போட்டாங்க. ஸ்னேகாவோட பையன் ஹேடன் கூட வளையல் போட்டான். அவங்க எல்லாருமே குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ப்ளெஸ் பண்ணி வளையல் போட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக மனசு ஃபில்லிங்காக இருந்துச்சு. எல்லாருமே நலங்கு வச்சு முடிக்கவும் ஃபங்க்ஷன் லாஸ்ட்டை வந்து ஆரத்தி எடுத்து ஃபினிஷ் பண்ணாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பாடு, இந்த வளைகாப்பு சாப்பாடு ஒவ்வொரு வெரைட்டியான சாப்பாடு வந்து அவங்க செஞ்சு ஒவ்வொருத்தரும் எடுத்து கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாருமே நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொருத்தராக வீட்டுக்கு கிளம்பி போக ஆரம்பிச்சாச்சு. இந்த டே வந்து ரொம்ப சூப்பராகவும் ஹாப்பியாகவும் இருந்துச்சு. ரொம்ப குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு குழந்தை வந்ததுக்கப்புறம் இன்னொரு குழந்தை அப்படிங்கிறத நாங்கள் யோசித்ததே கிடையாது. மனசுக்குள்ளே ஆசை இருந்தாலுமே அந்த ஆசை வந்து பேராசையோ அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணும். கடவுள் தந்தது ஒரு குழந்தை, அதோடு நம்மளுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோம். கடவுளோட பிளெஸ்ஸிங்னால எங்கள் ஃபேமிலி இப்போ மூணு பேர்லேருந்து நாங்கள் நாலு பேர் ஆக போகிறோம். இந்த விளாக் பார்க்குறவங்க கண்டிப்பாக என்னோடய சேஃப் டெலிவரிக்கும் ஹெல்த்தி பேபிக்கும் என்னை ப்ளெஸ் பண்ணுங்கள். ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.